அன்பு தமிழ் மக்களே வணக்கம். போர் என்றாலே மக்களுக்கு போர் அடிக்காது, அதை பற்றி அறிய ஆவலாக இருக்கும். அதுபோல தான் எனக்கும் சிறுவனாக இருக்கும்போதே இந்தியா சீனா யுத்தம், பாகிஸ்தான் இந்தியா யுத்தம், பங்களாதேஷ் இந்தியா போர் எல்லாவற்றையும் ஆவலோடு படித்து வந்திருக்கிறேன். இரண்டாம் உலக மகா யுத்தத்தை பற்றி என் தந்தையார் நிறைய கதைகளை எனக்கு சொல்லி இருக்கிறார். அவர் நேதாஜியின் படையில், போர் படையில் இருந்து ஸ்பையாக வேலை பார்த்திருக்கிறார். நேதாஜியின் கதைகளை கேட்டு வளர்ந்தவனுக்கு இயற்கையாகவே யுத்த செய்திகள் பிடிக்கத்தானே செய்யும். சமீப காலமாக இஸ்ரேல் பாலஸ்தீன ஈரான் போர்களை பற்றி உன்னிப்பாக கவனித்து வந்து கொண்டு இருக்கிறேன். நான் அறிந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மகிழ்ச்சியாக உள்ளது. லெபனான் நாட்டுக்குள்ள பூந்து இந்த இஸ்ரேல் இராணுவம் ஒரு ஹிஸ்புல்லா மிலிட்டன்ட் கமாண்டண்டை உயிருடன் பிடித்து வந்துள்ளது. அது அவனை தமிழக போலீஸ் பாணியில் விசாரித்ததில் அவன் உளறிய விஷயம் நேத்தன்யாகு அண்ணனை அதிர்ச்சி அடைய வைத்து அமெரிக்காவுக்கு போன் போட வைத்து விட்டது. நேத்தன்யாகு உடனே ஒரு முடிவு எடுத்தார். போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற முடிவுதான் அது. சீஸ்ஃபயர் என்று இவர்களுக்கு கொஞ்சமும் இடம் கொடுத்தாலும் இஸ்ரேலை அழிக்கத்தான் இவனுக திட்டம் தீட்டுவானுக. எனவே அவர் போர் நிறுத்தம் என்பதில் அக்கறை காட்டவில்லை. ஹமாஸ் அழிப்பு தொடரும் என்று அவர் அறிவித்து விட்டார். அப்படி என்னதான்ப்பா அந்த கமாண்டன்ட் வளர்னா? ரஷ்யா உதவியுடன் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை தீவிரவாதிகள் தொடங்க இருக்கிறார்களாம். அதற்கு நியூக்ளியர் ஹெடட் மிசைல்ஸ்களை நாங்கள் தருகிறோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு ரஷ்யா வாக்குறுதி கொடுத்துள்ளதாம். ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் முடிவுக்கு வருவதை ரஷ்யா விரும்பவில்லையாம். உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு தொடங்கப்பட்ட இந்த ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் அவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வந்தா ரஷ்யாவின் கையாலாகத்தனம் வெளியே தெரிஞ்சிடும் இல்லையா? தோல்வி வெளியே தெரிந்துவிடும். அதனால் அவர் இந்த யுத்தம் முடிய அவர் விரும்பவில்லை. அதுவும் அல்லாமல் உக்ரைனுக்கு அமெரிக்கா நவீன ஆயுதங்களை கொடுத்து உதவி வருவதால் ரஷ்யாவால் இந்த யுத்தத்தில் எளிதாக ஜெயிக்க முடியவில்லை. ரஷ்யா கண்ட்ரோலில் உள்ள கிரீமியா பகுதியில் உள்ள பதினைந்து ரஷ்ய டாங்குகளை உக்ரைன் இராணுவம் தாக்கி அழித்து விட்டது. அது மட்டுமல்ல, ஏராளமான ரஷ்ய படை வீரர்கள் கும்பல் கும்பலாக உக்ரைன் இராணுவத்திடம் வந்து சரணடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை கேள்விப்பட்ட புதினுக்கு முகம் சிவந்தது. தேர்தல் வெற்றியை ருசித்த அவரால் இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அமெரிக்காவின் ஆயுத சப்ளை தான் இதற்கு காரணம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை தீவிரப்படுத்தினால் அமெரிக்கா இஸ்ரேலை காப்பாற்றத்தான் முன் வருமே தவிர உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுப்பது குறைந்துவிடும். இதுவரை நிறைய ஆயுதம் கொடுத்திருக்கிறது உக்ரைனுக்கு. அதனால் அது அதிக பாதிப்பை ரஷ்யாவுக்கு தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆயுதம் சப்ளை அங்கு குறைந்தால் உக்ரைனை அழித்து விடலாம் என்று எண்ணுகிறார் புட்டின். அதனால் பான்சர் ஃபைவ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஹிஸ்புல்லாவுக்கு வழங்கப் போகிறதாம் ரஷ்யா. அதோடு இஸ்காண்டர் மிசைல்ஸ்களையும் வழங்க திட்டமிட்டுள்ளதாம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் உக்கிரமானால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நிறைய ஆயுத உதவி செய்யும். ஆயுத உதவி செய்யும் அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் தான் முக்கியம். அமெரிக்கா உக்ரைனை கவனிப்பதை விட்டுவிடும், இஸ்ரேலை காப்பாற்ற முயற்சிக்கும். அப்போது உக்ரைனை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்பதுதான் புதினின் திட்டம். அமெரிக்கா இப்போது ஆயுத உதவி செய்யும் நாடுகள் உக்ரைன், இஸ்ரேல், தைவான் இவைகளுக்கு ஆயுத சப்ளை பண்ணவே அதால் முடியவில்லை, அமெரிக்காவால் முடியவில்லை. இப்போது ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு போர் விமானத்தை ரஷ்யா கொடுத்துள்ளது. அதை இயக்குவதற்கு லெபனான் நாட்டிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் விமான பயிற்சி எடுக்க ரஷ்யாவுக்கு டூர் சென்றுள்ளார்கள். பயிற்சி முடிந்ததும் இன்னும் இரண்டு விமானங்களை வழங்க ரஷ்யா தயாராகி வருகிறதாம். அதோடு நியூக்ளியர் வார்ஹெடட் மிசைல்ஸ்களையும் கொடுத்து இஸ்ரேலை துவம்சம் பண்ண போகிறதாம். அதற்கு புதின் சம்மதித்து விட்டாராம். ஷின்பெத் மொசாத் உளவு அமைப்புகள் சுதந்திரமாக இயங்க இஸ்ரேலிய பாராளுமன்றம் நீசெட் ஒப்புதல் அளித்து விட்டதாம். ஹமாஸையும் ஹிஸ்புல்லாக்களையும் முழுமையாக அழிக்கும் வரை தான் ஓயப்போவதில்லை என்று நெத்தன்யாகு தெரிவித்து விட்டார். பிணைய கைதியாக இருக்கும் இஸ்ரேலிய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து நேரில் நேத்தன்யாகு பேசிவிட்டார். அவர்களிடம் நேத்தன்யாகு அவர்களிடம் பேசிவிட்டார். பிணைய கைதிகளை உயிருடன் மீட்டு தரப்போவதாகவும் பயங்கரவாதிகளை வேருடன் அழிக்கப் போவதாகவும் அவர்களிடம் சூளுரைத்துள்ளார். இஸ்லாமிய தீவிரவாதிகள் தலையெடுக்க முடியாதபடி என்னுடைய தாக்குதல் இருக்கும் என்று உறுதியளித்துள்ளார் அவர்களிடம். அதனால் அமெரிக்கா இஸ்ரேலுடன் துணை நிற்கிறது. உலக நாடுகளே இஸ்லாமிய தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் உலக நாடுகளின் ஆதரவு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கிடைக்கும். அது கிறிஸ்டியானிட்டி வெர்சஸ் இஸ்லாம் என்று மாறும். துருக்கி பாலஸ்தீனர்களுக்கு அனுப்பிய உணவு மற்றும் மருந்து பொருட்களை இஸ்ரேல் பார்டர்லேயே தடுத்து நிறுத்திவிட்டது. அதனுடைய குற்றச்சாட்டு என்னவென்றால், அந்த பொருட்களை ஹமாஸ் பிடுங்கி தனது குகைகளில் தனது உபயோகத்துக்காக தனது தேவைகளுக்காக பதுக்கி வைத்துக் கொள்கிறது என்று குற்றம் சாட்டுகிறது. துருக்கியின் நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் தடுத்ததால் இஸ்ரேலுடன் வர்த்தகத்தை துருக்கி ஒரேயடியாக நிறுத்திவிட்டது. இஸ்ரேலிடமிருந்து எந்த பொருளையும் வாங்கவும் மாட்டோம் விற்கவும் மாட்டோம் என்று கூறிவிட்டது துருக்கி. இதுவரை நடத்தி வந்த ஏழு மில்லியன் டாலர் வர்த்தகம் இப்போது நின்று போனது. ஆனால் இஸ்ரேல் அதை பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை. கம்ப்ளீட் சீஸ்ஃபயர் வரும் வரை இப்படித்தான் நிலைமைகள் இருக்கும் என்பது இஸ்ரேலுக்கும் தெரியும். யுத்தம் நின்னதும் தலையை சொரிஞ்சுக்கிட்டு வந்து, அண்ணே சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் கொஞ்சம் தர முடியுமா அண்ணே அப்படின்னு கேட்பானுங்க இவனுங்க. நமக்கு தெரியாதா? இத்தனை நாளும் அதுதானே நடந்தது. இஸ்ரேலிடம் அடி வாங்கிய ஈரான் தனது ரேடார்களை காயலாங்கடையில் போட்டுவிட்டு புதிய ரேடார்களை வாங்கி பொருத்தினால்தான் இனி போரில் இறங்க முடியும். சொந்தமாக ராடார் தயாரிக்கும் தொழில்நுட்பம் ஈரானிடம் இல்லை. அதனால் மறுபடியும் இஸ்ரேலை தாக்கினால் தங்கள் நாட்டின் மக்கள் தொகைதான் குறையும் என்று ஈரானுக்கு புரிந்துவிட்டது. பெட்ரோல் வியாபாரம் படுத்துவிடும். அதனால் மறுபடியும் பதில் தாக்குதல் நடத்தவில்லை ஈரான். வெற்றி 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 என்று எம்ஜிஆர் படத்தில் வரும் வசனத்தை கூவிவிட்டு அப்படியே அடங்கிவிட்டது ஈரான். இஸ்ரேலின் ட்ரோன்கள் Hermes four fifty, Hermes nine hundred இவற்றை சமாளிக்கும் அளவுக்கு ஹிஸ்புல்லா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இயங்கும் மிசைல்களை ரஷ்யாவிடமிருந்து இப்போது வாங்கி வைத்துள்ளது. புட்டின் அண்ணனும் அயத்துல்லா கோமனியும் ஹிஸ்புல்லாக்களுடன் அங்கு ஒரு இண்டி கூட்டணி போட்டுள்ளார்கள். அது அல்லாமல் ஹிஸ்புல்லாக்களிடம் ஈரான் கொடுத்த ஷாஹித் யுஏவி ஏவுகணைகள் உள்ளன. ஷார்ட் ரேஞ்ச் பாய்ந்து செல்லும் S A seventeen, S A eight என்ற ஏவுகணைகளும் கைவசம் உள்ளன. இவையெல்லாம் இருந்து என்னடா பிரயோஜனம்? இஸ்ரேலிடம் உள்ள புத்திசாலித்தனம் அவர்களிடம் இல்லையே. அதனால் தான் இஸ்ரேல் லெபனான் நாட்டுக்குள் புகுந்து ஹிஸ்புல்லாக்களின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை அழித்து கொண்டு வருகிறது. ஹிஸ்புல்லா வேடிக்கை மட்டும்தான் இதில் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு தாக்குதலுக்கும் ரஷ்யாவிடம் ஓடிப்போய் ஒப்பாரி வச்சு உதவி கேட்கிறது. காசாவில் கான் யூனிஸ் நகரை முற்றுகையிட்டுள்ள ஐடிஎஃப் அல் ரஃபாவில் கோம்பிங் ஆபரேஷனை நடத்த நேத்தன்யாகுவிடமிருந்து உத்தரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது. அல் ரஃபாவை தாக்குவதற்கு மற்ற இஸ்லாமிய நாடுகள் ஏன் அலறுகின்றன? யாஹ்யா சின்வர் அங்கு மாட்டிக்கிட்டு முழிப்பதால் தானா? அவரை காப்பாற்ற சீஸ்ஃபயர் நாடகமா? கத்தார் எகிப்து சொன்ன சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஹமாஸ் அறிவித்ததற்கு பாலஸ்தீனர்கள் கேக் வெட்டி கொண்டாடுகிறார்கள். அதை பார்த்தால் நமக்கு சிரிப்புத்தான் வருகிறது.
இஸ்ரேல் இன்னும் அந்த ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை. இந்த ஒப்பந்தம் ஹமாஸுக்கு சாதகமாக உள்ளது, இஸ்ரேலுக்கு சாதகமாக இல்லை. எனவே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்து விட்டார்கள். மிச்சம் மீதியுள்ள ஹமாசு, டமாசு, இஸ்லாமிய மாசுகள் எல்லாத்தையும் அந்த அகதிகளுடைய சீலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு வீரவசனம் பேசுகின்றன. ஒன்றரை லட்சம் அகதிகளோடு அகதிகளாக மறைந்து வாழ்கின்றனர் இந்த ஹமாசுகள். இஸ்ரேல் அவர்களை இடம் பெயரச் சொல்லிவிட்டு அல் ரஃபாவை தாக்க ஆரம்பித்தால் ஹமாசுகளுக்கு குடிக்க கூட தண்ணி கிடைக்காது. அகதிகளை வைத்துத்தான் அவர்கள் சோறு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எந்தவித ஆயுத உதவியும் அவர்களுக்கு இப்ப இல்லை. எல்லா டனல்களையும் எல்லா டனல்களின் சொர்க்க வாசலையும் காங்கிரீட் கலவையை கொட்டி அடைத்து விட்டார்கள் இந்த இஸ்ரேலியர்கள். பிணைய கைதிகளை எங்கு கொண்டு சென்றார்கள் என்று தெரியவில்லை. ஒன்று அவர்களை மனசு இறங்கி போய் கொண்டிருக்கணும், இல்லைன்னா லெபனான் நாடு அல்லது எகிப்து நாட்டுக்கு கொண்டு சென்று அங்கு ஒளித்து வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் எகிப்து தனது பார்டர்களை மூடிவிட்டது, அகதிகளையும் ஏற்க மறுக்கிறது. அல் ரஃபாவை இஸ்ரேல் சல்லடை போட்டு அரிக்கும் போது நிறைய உயிர் சேதம் ஏற்படலாம். ஹமாஸை முழுமையாக அழித்த பிறகு பாலஸ்தீனர்களுக்கு நாங்களே வீடு கட்டி தருவோம் என்று அறிவித்துள்ளது இஸ்ரேல். ஹமாஸ் ஆதரவாளன் என்று எவனும் இனி நாட்டுக்குள்ள ஊருக்குள்ள தெரியக்கூடாது, அவ்வளவுதான். இஸ்ரேல் கூறுவதை ஏற்றுக்கொண்டால் வீடு மட்டுமல்ல, பாலஸ்தீனர்களுக்கு நல்ல வேலையும் போட்டு தருவோம் என்று கூறுகிறது. தீவிரவாதம் எந்த ரூபத்தில் இஸ்ரேலுக்குள் முளைக்கக்கூடாது. அப்படி தோன்றினால் முளையிலேயே அது கிள்ளி எறியப்படும். இதுதான் எங்களின் சித்தாந்தம், புரியுதா என்று இஸ்ரேல் கேட்கிறது. தீவிரவாதிகளை ஒழிக்க முடியாத அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் அவர்களை ஒழிக்கும் பொறுப்பை இப்போது இஸ்ரேலிடம் தள்ளிவிட்டு ஒதுங்கிவிட்டன. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று அவர்கள் காதில் யாரோ சொல்லிவிட்டார்களாம். அது மோடியா கூட இருக்கலாம். அதனால் நல்லதொரு முடிவையும் எடுத்து விட்டார்கள். துருக்கி ஜனாதிபதி தீப் எர்டோகன் பாலஸ்தீனர்கள் ஒன்னா இருந்து உங்க யூனிட்டியை காட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்னா தானப்பா கூடியிருக்கோம், குண்டு விழுந்தா கூட ஒன்னா சாகிறதுக்கு அதுக்கு யூனிட்டியை காட்டிக்கிட்டு தான்ப்பா இருக்கோம். புதைக்கும் போது நீங்கள் ஒன்றா போட்டு தானே புதைப்பீங்க, இதை பற்றி ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இஸ்ரேல் கூட உங்களால் ஒரு ஒப்பந்தம் போட்டு எங்களை காப்பாற்ற தெரியல, ஒன்றா இருக்கணும்னு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா அப்படின்னு அங்கே உள்ளவங்கெல்லாம் அவரை திட்டுறாங்க. இஸ்ரேல் கூட ஒன்றா இருந்திருந்தா இந்த பிரச்சனையே எங்களுக்கு வந்திருக்காதே, அதை நீங்கள் செய்ய விடலையே. இஸ்ரேலை கடைசி வரை எதிரியாகவே பார்க்கணும், எங்கள் தாலியை அறுக்கணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் கதி. சட்டிப்பானையை தூக்கிட்டு ஊர் ஊராக அலையணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தைய பாலஸ்தீனம் வேணும்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகளம் ஆக்குனது தான் மிச்சம். இருக்கிறதையும் பிடுங்கிட்டு தான் இஸ்ரேல்காரன் விடு விடுவான் போல தெரியுது.
இதை செய்யத்தான் துபாயில் ஈயம் பித்தாளைக்கு சின்வர்னு சொல்லக்கூடியவன் ரூம் போட்டு யோசிச்சானோ, பாடையில் போகிறான்னு நம்மளை நாசமாக ஆக்கி விட்டானே, பாடையில் போகிறவனே நம்மளை பாடையில் போக வச்சுட்டானே. இதற்கிடையில் ஈராக்கில் கல்சூ மிலிட்ரி பேஸில் குண்டு வெடிச்சிருக்கு. குண்டு வச்ச இஸ்ரேல் இன்னுமா அங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான்? இஸ்ரேல் எப்பவுமே குண்டு போட்டா வெளியவே மூச்சு விட மாட்டான், அது தெரியுமா? அயத்துல்லா கோமெனி தனது படை வீரர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துள்ளார். அதாவது எதிரியின் போர் தந்திரங்களை நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இதிலிருந்தே தெரிகிறது இவர்களின் பாடாவதியான போர் தந்திரங்கள் வேலைக்கு ஆகலைன்னு. சும்மா கடலை குறிச்சிக்கிட்டு இருந்தா மண்டையிலேயே குண்டை தூக்கி போட்டுடுவான் ஐயா இந்த இஸ்ரேல்காரன். அதுதான் அவனுடைய போர் தந்திரம். நீங்க காட்டுக்கத்து கத்தினாலும் ஜெர்மன் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வித்துக்கிட்டு தான் இருக்கான். இப்போ ஒரு நாற்பது நாளைக்கு யுத்தத்துக்கு லீவ் விட சொல்லி கெஞ்சுறீங்களே, நல்லா தூங்கியே நாளாகுதுன்னு உங்க புலம்பல் சத்தம் எங்களுக்கும் கேட்கத்தான் செய்யுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆறு நாள் யுத்தம் பண்ணி இருந்ததையும் இழந்தீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல யோம் கிப்பூர் போரில் மிச்ச மீதியும் இஸ்ரேல்காரங்கிட்ட தாரவாத்து கொடுத்துட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு பாலஸ்தீனர்கள் சந்திக்கும் மிக கொடுமையான போர் இதுதான். எவ்வளவு பட்டும் புத்தி வர மாட்டேங்குதப்பா. அதனால் தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் ஹமாஸ் டெங்குவை ஒழிப்பது தொடரும் என்று நெதன்யாகு அண்ணன் அந்த பூச்சி மருந்து வியாபாரி சொல்லுகிறார். இப்ப இப்போது கிரவுண்ட் ஆபரேஷனை இஸ்ரேல் தொடங்கிவிட்டது. இஸ்ரேலிய டாங்குகள் அல் ரஃபா சிட்டிக்குள் நுழைந்து விட்டது. நேற்று மட்டும் முப்பது ஹமாசுகள் வைகுண்டம் போய் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். ரஃபா பார்டர் கிராசிங் இஸ்ரேல் கண்ட்ரோலில் தான் இப்போதும் உள்ளது. அனைத்து பிணைய கைதிகளையும் விடுவிக்கும் வரை போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அல் ரஃபா அகதிகள் அல் மவாசி கடற்கரையை நோக்கி நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹமாஸ் தொடங்கி வைத்த இந்த பாத யாத்திரை அவர்களுக்கு இன்னும் முடிவுக்கே வரவில்லை. பார்க்க பாவமாகத்தான் கஷ்டமாகத்தான் உள்ளது. அவர்களுக்கு ஹமாஸ் ஆட்சிதான் வேண்டும் என்னும் போது இதையும் அவர்கள் அனுபவித்துதானே ஆக வேண்டும். துன்பத்தின் உச்சியில் இருக்கும் இஸ்ரேலுக்கு இந்தியா துணை நிற்கும் என்று மோடியும் அறிவித்து விட்டார். நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. புதிய தகவல்களுடன் மீண்டும் வருவேன். jai hind.